ஒரு ஞானமுள்ள பாட்டி மற்றும் மகிழ்ச்சியின் ரகசியம். ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு அன்பான, புத்திசாலி மற்றும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு மூதாட்டி வாழ்ந்து வந்தாள். கிராம மக்கள் அவளை மிகவும் நேசித்தார்கள். அவர்கள் அவளிடம் அறிவுரை கேட்கவும் தங்கள் பிரச்சனைகளைப் பற்றி பேசவும் அடிக்கடி வருவார்கள். ஒருநாள் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் அவளிடம் கேட்டான், என்ன நடந்தாலும் நீங்கள் ஏன் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள்? நீங்கள் ஒருபோதும் சோகமாகத் தெரிவதில்லை. விஷயங்கள் தவறாகப் போகும்போது உங்களுக்கு வருத்தமாக இருக்காதா? மூதாட்டி மெதுவாக புன்னகைத்து பதிலளித்தாள், என் அன்பே, வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது. சில நாட்கள் நல்லவை, சில நாட்கள் கெட்டவை. ஆனால் மகிழ்ச்சி வெளியிலிருந்து வருவதில்லை, அது உள்ளிருந்து வருகிறது என்பதை நான் கற்றுக்கொண்டேன். இளைஞன் குழப்பமடைந்து, கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? என்று கேட்டான். மூதாட்டியின் கடந்தகால கதை. மூதாட்டி தன் வாழ்க்கையிலிருந்து ஒரு கதையைச் சொன்னாள். நான் இளமையாக இருந்தபோது எனக்கு ஒரு குடும்பம் இருந்தது, ஒரு கணவன் மற்றும் குழந்தைகள். நாங்கள் பணக்காரர்கள் இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தோம். ஒரு நாள் என் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. மருந்து வாங்க எங்களிடம் போதுமான பணமில்லை. நாங்கள் எல்லாவற்றையும் முயற்சி செய்தோம். ஆனால் அவர் இறந்து விட்டார். அது என் வாழ்க்கையின் மிக சோகமான நாள். நான் அழுது கொண்டே இருந்தேன். நான் மீண்டும் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேன் என்று நினைத்தேன். அவள் தொடர்ந்தாள், கொஞ்ச காலத்திற்குப் பிறகு எப்போதும் சோகமாக இருப்பது என் கணவனை திரும்பிக் கொண்டு வராது என்பதை நான் உணர்ந்தேன். என் குழந்தைகளுக்கு நான் தேவைப்பட்டேன். நான் மீண்டும் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். நான் வாழ்க்கையை வேறுவிதமாக பார்க்க ஆரம்பித்தேன். வாழ்க்கையில் எப்போதும் நல்ல மற்றும் கெட்ட தருணங்கள் இருக்கும் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் கெட்ட தருணங்கள் என் மகிழ்ச்சியை திருட விடமாட்டேன் என்று முடிவு செய்தேன். இளைஞன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். ஆனால் நீங்கள் அதை எப்படி செய்தீர்கள்? என்று கேட்டான். மூதாட்டி புன்னகைத்து, ஒவ்வொரு காலையிலும் நான் எழுந்திருக்கும்போது, இன்று ஒரு புதிய நாள், நான் மகிழ்ச்சியாக இருக்க ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பேன் என்று எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன். சில நாட்கள் மற்றவர்களை விட கடினமாக இருக்கும். ஆனால் நான் எப்போதும் ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பேன், அது சிறியதாக இருந்தாலும் கூட. ஒருவேளை சூரியன் பிரகாசிக்கலாம், ஒருவேளை ஒரு பூ பூக்கலாம், அல்லது நான் ஒரு நண்பனை பார்க்கலாம். எப்போதும் நன்றி சொல்ல ஒரு விஷயம் இருக்கும். இளைஞன் யோசித்தான், ஆனால் மிகவும் மோசமான ஒன்று நடந்தால் எப்படி இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அது எளிதல்ல, மூதாட்டி பதிலளித்தாள். ஆனால் எல்லாம் கடந்து போகும் என்பதை நான் எனக்கு நானே நினைவூட்டுகிறேன். கெட்ட நேரங்களும் என்றென்றும் நீடிக்காது. கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது இதுவும் கடந்து போகும் என்று எனக்கு நானே சொல்லிக் கொள்கிறேன். என் உடல் நலம், என் நண்பர்கள் அல்லது நான் உயிருடன் இருக்கிறேன் என்ற உண்மையை நான் இன்னும் கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களில் கவனம் செலுத்துகிறேன். மகிழ்ச்சி ஒரு தேர்வு. நீங்கள் கெட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தி சோகமாக இருக்க தேர்வு செய்யலாம், அல்லது நல்ல விஷயங்களை கண்டுபிடித்து மகிழ்ச்சியாக இருக்க தேர்வு செய்யலாம். அது எப்போதும் எளிதல்ல.
ஆனால் அது சாத்தியம். கிராமத்தில் ஏற்பட்ட மாற்றம். இளைஞன் மூதாட்டிக்கு அவளது ஞானமான வார்த்தைகளுக்காக நன்றி கூறினான். அவன் அவளது வீட்டை விட்டு வெளியேறி அவளது ஆலோசனையை முயற்சி செய்ய முடிவு செய்தான். அன்றிலிருந்து அவன் மூதாட்டியைப் போலவே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நல்லதைக் கண்டுபிடிக்க முயற்சி செய்தான். மெதுவாக அவனது வாழ்க்கை சிறப்பாக மாறியது என்பதை அவன் உணர்ந்தான். விஷயங்கள் தவறாக போனாலும் அவன் நேர்மறையாக இருக்கவும் சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டறியவும் கற்றுக்கொண்டான். மூதாட்டியின் கதை கிராமம் முழுவதும் பரவியது. மகிழ்ச்சி என்பது உங்களிடம் இருப்பதோ அல்லது உங்களுக்கு நடப்பதோ அல்ல. ஆனால் நீங்கள் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பற்றி மக்கள் மேலும் மேலும் புரிந்து கொள்ள ஆரம்பித்தனர். அவர்கள் புத்திசாலி மூதாட்டியைப் போலவே ஒவ்வொரு சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொண்டார்கள். இதனால் உண்மையான மகிழ்ச்சியின் ரகசியங்களை அனைவருக்கும் கற்றுக் கொடுத்த மூதாட்டிக்கு நன்றி. கிராமம் ஒரு மகிழ்ச்சியான இடமாக மாறியது. மகிழ்ச்சி ஒரு உள் தேர்வு. மகிழ்ச்சி என்பது உள்ளிருந்து வரும் ஒரு தேர்வு. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நாம் சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியை கண்டறிந்து நல்லவற்றில் கவனம் செலுத்த தேர்வு செய்யலாம். வாழ்க்கையின் சவால்கள் கடந்து போகும், ஆனால் ஒரு நேர்மறையான அணுகுமுறை நாம் வலிமையாகவும் திருப்தியாகவும் இருக்க உதவுகிறது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கண்டறிய என்ன வழிகளை பின்பற்றுகிறீர்கள்?